அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, அம்மா உன் நாமங்களை அடியார்கள் துதித்துப் போற்றிட சகல நல சௌபாகியமும் தந்தருள்வாய் தாயே. ஷண்முகன் கணபதியின் அன்னையே வாழி. வேற்காட்டில் உரைகின்ற வித்தகியே போற்றி. ஓம் வேலன் கை வேல் தந்த வேர்க்கண்ணியே போற்றி. ஓம் வெற்றிக்கு வழி சொல்லும் பொற்கொடியே போற்றி. ஓம் வெண்ணீற்றில் வினை தீர்க்கும் அம்பிகையே போற்றி. ஓம் வரமருளும் கருமாரி அன்னையே போற்றி. ஓம் மாங்காட்டில் வாழ்கின்ற மரகதமே போற்றி. ஓம் மாவடியில் தவமிருக்கும் மங்களையே போற்றி. ஓம் மங்கையரின் குங்குமத்தில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் மாங்கல்ய வரமருளும் காமாட்சியே போற்றி. ஓம் மஞ்சளுடை தரிக்கின்ற மாமலரே போற்றி. ஓம் கைலாச நாயகியே காளிகாம்பா போற்றி. ஓம் கவின்மேவும் சென்னை வாழ் செல்வியே போற்றி. ஓம் கலை வளர்க்கும் தலைமகளே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தாகும் முத்தமிழே போற்றி. ஓம் கற்புக்கு அணி சேர்க்கும் அற்புதமே போற்றி. ஓம் திருவொற்றியூருரையும் வடிவாம்பா போற்றி. ஓம் திருவருளை பொழிகின்ற திகம்பரியே போற்றி. ஓம் திருஞான சம்பந்தரின் திருவாக்கே போற்றி. ஓம் திருவருட்பிரகாசர் திருவாழ்வே போற்றி. ஓம் ஸ்ரீ தியாகராசர் மகிழ் தேவியே போற்றி. ஓம் கொடியிடையம்மாவே சுடரொளியே போற்றி. ஓம் திருமுல்லை வாயலிலே நின்றவளே போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி நாயனார் கண் படைத்தாய் போற்றி. ஓம் மாசிலாமணீஸ்வரர் பத்தினியே போற்றி. ஓம் பிருகுமாமுனிவர் கண்ட மணிநகரே போற்றி.
ஓம் திருவுடையம்மாவே தேவதையே போற்றி. ஓம் திருமேலூர் ஆளுகின்ற சக்தியே போற்றி. ஓம் சுகந்தவனம் நின்றவளே சுந்தரியே போற்றி. ஓம் சௌபாகியம் அருள்கின்ற சங்கரியே போற்றி. ஓம் பௌர்ணமியின் ஒளி நிலவே பார்வதியே போற்றி. ஓம் மாமயிலை வாழுகின்ற கற்பகமே போற்றி. ஓம் பேரலைகள் எழுகின்ற சமுத்திரமே போற்றி. ஓம் கபாலீஸ்வரனின் ஒரு துணையே போற்றி. ஓம் கற்கண்டு தேன்பாகின் நற்சுவையே போற்றி. ஓம் அற்புதங்கள் நிகழ்த்திடும் நாரணியே போற்றி. ஓம் முண்டகக் கண்ணி எனும் முத்தழகே போற்றி. ஓம் மந்தாகினி அன்னையே மாமயிலே போற்றி. ஓம் ரேணுகாதேவியின் அம்சமே போற்றி. ஓம் ஓலை குடிசைவாழ் சூலினியே போற்றி. ஓம் தாமரை மலரொத்த இருவிழியே போற்றி. ஓம் ஸ்ரீ நொச்சிக்குப்பம் வாழ் தேவியரே போற்றி. ஓம் மீனவரின் பூசையிலே ஆசை வைத்தாய் போற்றி. ஓம் பேயாண்டி அம்மாவே பெரியவளே போற்றி. ஓம் கரை சேர வைப்பவளே குலதேவி போற்றி. ஓம் எங்கள் குலம் காக்கின்ற ஈஸ்வரியே போற்றி. ஓம் திருவீதி அம்மாவே பெரியவளே போற்றி. ஓம் திரிலோக நாயகியே தெய்வதமே போற்றி. ஓம் தித்திக்கும் தேனமுதே தேன்மொழியே போற்றி. ஓம் தீவினை களைபவளே திரிசூலியே போற்றி. ஓம் தீங்கிலா தேவியே திருமறையே போற்றி. ஓம் தண்டையார் பேட்டையில் வாழ் தண்டு மாரியே போற்றி. ஓம் சமுத்திரக்கரை இருக்கும் கடற்கண்ணியே போற்றி. ஓம் தண்டமிட்ட அடியாரின் பெருவாழ்வே போற்றி. ஓம் தீக்குண்டம் ஆடுகின்ற தீப்பிழம்பே போற்றி. ஓம் தீராத பிணி தீர்க்கும் மாரியரே போற்றி. ஓம் பெரிய பாளையம் வாழ் பேரருளே போற்றி. ஓம் பவானி அன்னையே பரிமளமே போற்றி. ஓம் ஆரணியின் கரையமர்ந்த ஆரணங்கே போற்றி. ஓம் அலகிலா விளையாட்டுடைய அம்மாவே போற்றி. ஓம் ஆடையென வேம்பணியும் ஆனந்தமே போற்றி.
ஓம் பஞ்செட்டி தலமுறையும் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் அகத்தீஸ்வரர் போற்றும் அருமருந்தே போற்றி. ஓம் சத்ரு சம்ஹாரியே அம்பிகையே போற்றி. ஓம் தீபத்தில் ஒளியான தேவியே போற்றி. ஓம் நோன்பு கலச முகரூபம் கொண்டவளே போற்றி. ஓம் இலவுபுரீஸ்வரர் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் மனசாந்தி அருள்பவளே மலர்விழியே போற்றி. ஓம் செவ்வாய் தோஷம் நீக்கும் சிவகாமியே போற்றி. ஓம் 63 அருள் தந்தவளே போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரர் தேவியே சாமுண்டியே போற்றி. ஓம் திருவக்கரை வாழும் வக்ரகாளியே போற்றி. ஓம் சந்திரமௌலீஸ்வரர் சரிபாதியே போற்றி. ஓம் சங்கராபரணி நதிக்கரை அமர்ந்தாய் போற்றி. ஓம் துன்முகியை அழித்த துரந்தரியே போற்றி. ஓம் ராகுகேது ஆட்சி செய்யும் இரட்சகியே போற்றி. ஓம் சமயபுரம் நின்றவளே சாம்பவியே போற்றி. ஓம் சர்வலோகம் ஆளுகின்ற சர்வேஸ்வரியே போற்றி. ஓம் கொள்ளிடத்து கரையமர்ந்த மாரியே போற்றி. ஓம் குங்குமத்தில் குளித்தெழுந்த கோதையரே போற்றி. ஓம் கண்ணாயிரம் கொண்டவளே காளிபுரத்தாளே போற்றி. ஓம் திருச்சிராப்பள்ளி உறையும் தாய்மையே போற்றி. ஓம் அருணகிரிநாதர் போற்றும் அற்புதமே போற்றி. ஓம் செவ்வந்திநாதர் போற்றும் சிவமயிலே போற்றி. ஓம் மட்டுவார் குழலி எனும் மடந்தையே போற்றி. ஓம் வளம் கொழிக்கும் காவிரியின் வனப்பழகே போற்றி. ஓம் உறையூரில் உறைகின்ற வெக்காளியே போற்றி. ஓம் உச்சி பிள்ளையாரின் உற்றதாயே போற்றி. ஓம் உச்சி வெயில் பந்தலிலே உட்கார்ந்தவளே போற்றி. ஓம் கூரையில்லா வீட்டுக்குள்ளே இருப்பவளே போற்றி. ஓம் சோழ நாட்டுத் தலைவியே இறைவியே போற்றி. ஓம் திருவையாறு நின்ற தர்மாம்பிகையே போற்றி. ஓம் ஐந்தாறு கூடுகின்ற தலமிருந்தாய் போற்றி. ஓம் தென்கைலாய தேவியே போற்றி. ஓம் காவிரி கோட்டம் வாழ் பூமகளே போற்றி. ஓம் இரண்டு படி அரிசி பெற்று அறம் வளர்த்த நாயகியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரம் வாழும் ரூபேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜ சோழன் போற்றும் ராஜேஸ்வரியே போற்றி. ஓம் உலகமுழுதுடையாள் எனும் பேருடையாள் போற்றி. ஓம் தஞ்சமென வருவோர்க்கு அபயம் தருபவளே போற்றி.
ஓம் திருமங்கையாழ்வார் போற்றும் திருமங்கையே போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம் சிதம்பரம் வாழ் அன்னையே போற்றி. ஓம் சிவபெருமான் அம்பிகை சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆடுகின்ற தாயே போற்றி. ஓம் அப்பர் போற்றும் அற்புதமே அன்னையரே போற்றி. ஓம் ஆகாயத்தலமர்ந்த ஆதிசிவையே போற்றி. ஓம் தில்லைவன எல்லை நின்ற தெய்வமே போற்றி. ஓம் பிள்ளையினை ஈன்றவளே காளியே போற்றி. ஓம் நடராஜர் உடனாடி நின்றவளே போற்றி. ஓம் ஊர்துவத்தை ஆடாத உத்தமியே போற்றி. ஓம் ஊர் தாண்டி நின்றவளே பத்தினியே போற்றி. ஓம் உப்பலவாடி உறையும் உச்சிமா காளியே போற்றி. ஓம் கடலூரில் சதுராடும் சாகசியே போற்றி. ஓம் கடல் கொண்ட நகர் வாழும் காளியரே போற்றி. ஓம் பெண்ணையாற்றங்கரையிருந்த பெண்மையே போற்றி. ஓம் தென்னை பனை சூழும் எழில்பதியாளே போற்றி. ஓம் மயிலாடுதுறை கண்ட மாகாளம் அன்னையே போற்றி. ஓம் அம்பகரனை வதம் செய்த அந்தரியே போற்றி. ஓம் அம்பகரத்தூர் வாழும் பத்திரகாளியே போற்றி. ஓம் எவரும் வந்து தீண்டிடாத எழில்மேனியே போற்றி. ஓம் பிரம்மபுரீசரின் பிரியமானவளே பேரழகே போற்றி. ஓம் திருப்பட்டீச்சுரம் உரைகின்ற தேவியே போற்றி. ஓம் தேனுபுரீஸ்வரனின் மனையழகே போற்றி. ஓம் சிவக்கொழுந்தீஸ்வரனின் சிவமயிலே போற்றி. ஓம் பழையாறை வாழ்கின்ற பரம்பொருளே போற்றி. ஓம் ஸ்ரீராமதனுஷ்கோடி தீர்த்தமே போற்றி. ஓம் திருவாரூர் கமலாம்பிகை தெய்வமே போற்றி. ஓம் தேர் போல அசைந்து வரும் தேவதையே போற்றி. ஓம் மாற்றுரைத்த பிள்ளையாரின் அன்னையே போற்றி. ஓம் பிறவிக்கு முக்தி தரும் பெருமாட்டியே போற்றி. ஓம் நீலோத்பலாம்பாள் நிரந்தரியே போற்றி. ஓம் திரிகூடமலை வாழும் யோகபீட நாயகியே போற்றி. ஓம் திருக்குற்றாலீஸ்வரனின் ஒரு துணையே போற்றி. ஓம் குளிர் அருவி விளையாடும் கோமளமே போற்றி. ஓம் குழல்வாய் மொழி அம்மையனும் குணவதியே போற்றி. ஓம் குன்றிடை தோன்றிடும் தென்றலே போற்றி.
ஓம் திருவானைக்கா உறையும் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. ஓம் திருவேங்கடவாசனுக்கு தங்கையே போற்றி. ஓம் ஜம்புகேஸ்வரர் கொஞ்சும் குஞ்சரியே போற்றி. ஓம் அமுதலிங்கம் பிரதிட்டை செய்த அம்பிகையே போற்றி. ஓம் ஆதிசங்கரரின் தாடங்கம் அணிந்தாய் போற்றி. ஓம் கொல்லூர் தலமுறையும் மூகாம்பா போற்றி. ஓம் கோல மகரிஷிக்கு அருள் புரிந்தாய் போற்றி. ஓம் மூவுலகும் இல்லாத ஜோதிர்லிங்கமே போற்றி. ஓம் முப்பெரும் சக்தியரும் நீயானாய் போற்றி. ஓம் முக்திக்கு வித்தே முக்கண்ணியே போற்றி. ஓம் சத்தியமங்கலம் வாழ் பண்ணாரியே போற்றி. ஓம் சுயம்பென அரும்பிய சுகநிதியே போற்றி. ஓம் சுடர்விடும் பங்குனி தீக்குண்டமே போற்றி. ஓம் மலை சூழும் வனம் வாழும் வளர்மதியே போற்றி. ஓம் கண்ணொளி வழங்கிடும் அன்னையே போற்றி. ஓம் கோவை நகர் வாழும் கோனியம்மா போற்றி. ஓம் குக்கிராம தேவதையே குலமகளே போற்றி. ஓம் கொங்கு நாட்டு தங்கமே செண்பகமே போற்றி. ஓம் கோமேதகம் என்னும் குளிர்முகமே போற்றி. ஓம் கோட்டை கட்டி ஆளுகின்ற பேரரசியே போற்றி. ஓம் மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரலே போற்றி. ஓம் வருவோர்க்கு அருள் வழங்கும் வள்ளலே போற்றி. ஓம் கோயம்புத்தூர் நகராளும் தண்டுமாரியே போற்றி. ஓம் ஆயக்கலை வளர்க்கும் ஆத்தாளே போற்றி. ஓம் ஆயிரமாய் கண் படைத்த ஆயமகமாயி போற்றி. ஓம் சீலமுடன் அருள் புரியும் சேலம் மாரியே போற்றி. ஓம் சின்ன மாரி பெரிய மாரி கோட்டை மாரியே போற்றி. ஓம் மணிமுத்தாரில் கண்டெடுத்த அணிமுத்தே போற்றி. ஓம் மாங்கனி விளைகின்ற மண்ணரசியே போற்றி. ஓம் அபயவரத கரமுடைய காளியரே போற்றி. ஓம் ஈரோட்டில் வாழுகின்ற ஈஸ்வரியே போற்றி. ஓம் பெரிய மாரியானவளே மாரித்தாயே போற்றி. ஓம் ஆரோடும் நீராக வருபவளே போற்றி. ஓம் நீரோடும் பாதையெல்லாம் நிலமானவளே போற்றி. ஓம் நிலமான வெளியெல்லாம் பயிரானவளே போற்றி. ஓம் ஆமாத்தூர் நகர் வாழும் ஆகமமே போற்றி. ஓம் அருள்மேவும் வட்டப்பாறை அம்மாவே போற்றி. ஓம் காமதேனு வழிபட்ட காவியமே போற்றி. ஓம் அபிராமேஸ்வரனின் ஆருயிரே போற்றி. ஓம் சத்தியத்தை காத்து நிற்கும் முத்தாம்பிகையே போற்றி. ஓம் நெல்லையின் பதிவாழும் முல்லையே போற்றி. ஓம் பொருணையின் கரையமர்ந்த புனிதமே போற்றி. ஓம் நெல்லுக்கு வேலி கண்ட காந்திமதியே போற்றி. ஓம் நெல்லையப்பர் உளம் உறையும் சிலையழகே போற்றி. ஓம் அகத்தியர்க்கு மணக்கோலம் தந்தவளே போற்றி. ஓம் திருக்கடவூர் வாழ்வே அபிராமியே போற்றி. ஓம் அமுதகடேஸ்வரர் அகம் உறைந்தாய் போற்றி. ஓம் பார்க்கடல் அமுதலிங்கமே போற்றி. ஓம் மார்க்கண்டனை காலனிடம் மீட்டவளே போற்றி. ஓம் அபிராமி பட்டருக்கு அந்தாதி தந்தாய் போற்றி. ஓம் மறைக்காட்டு சுந்தர பீடநாயகியே போற்றி. ஓம் வேதாரண்யம் நின்ற வேல்விழியே போற்றி. ஓம் வேத புருஷர்கள் வழிபட்ட தேவியே போற்றி. ஓம் யாழை பழித்த மொழியுமையம்மா போற்றி. ஓம் வேழமுகத்தோன் வேலவன் அன்னையே போற்றி.
உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில உதட்டு பருக்கையில ஒண்ணு ரெண்டு சிந்துதடி, அதன ருசி பார்த்து மோட்சம் இங்கு வந்ததடி.
ஓம் புதுக்கோட்டை பதிவாழும் புவனேஸ்வரி போற்றி. ஓம் புண்ணியங்கள் சேர்க்கின்ற புனிதவதி போற்றி.
தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு.
ஓம் அபயவரத கரங்களுடன் அருள்பவளே போற்றி. ஓம் அழகின் திருவுருவே அருந்தவமே போற்றி.
சந்தன மல்லிகையில் சூடி கட்டி போட்டே தாயி நீ கண் வளரு தாலே நல்லேலோ.
ஓம் அழகிலா விளையாட்டுடைய ஆதி முதலே போற்றி.
வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, வெப்பிலி கண் வளரு தாலே நல்லேலோ.
ஓம் கங்கை கொண்ட சோழபுரம் மங்கையே போற்றி.
இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயே.
ஓம் சிற்பக்கலை மிளிரும் தலமுடையோய் போற்றி. ஓம் பதினெண்கரமுடைய விஷ்ணு துர்க்கையே போற்றி.
சந்தன மல்லிகையில் சூடி கட்டி போட்டே தாயி நீ கண் வளரு தாலே நல்லேலோ.
ஓம் பாருலகம் தழைக்க வைக்கும் பார்வதியே போற்றி. ஓம் பாசமுடன் காப்பவளே பரமேஸ்வரியே போற்றி.
உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில உதட்டு பருக்கையில ஒண்ணு ரெண்டு சிந்துதடி, அதன ருசி பார்த்து மோட்சம் இங்கு வந்ததடி.
ஓம் இருக்கன்குடி வாழும் மாரியம்மா போற்றி. ஓம் இருகங்கை கரையமர்ந்த இகபரியே போற்றி.
தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு.
ஓம் பஞ்ச பாண்டவர் பணிந்த பரம்பொருளே போற்றி. ஓம் பூசாரி பெண் உருவில்
சந்தன.